இப்போ புதுசாக ஒரு பஸ் ஸ்டாண்டு கட்டியிருக்கிறானுங்க. அது எதில் கட்டியிருக்கானுங்க? ஏரியில் கட்டியிருக்கானுங்க. படுபாவிங்க, அறிவு கெட்டவனுங்க. அறிவு இல்லாதவன் தான் பஸ் ஸ்டாண்டை ஏரியில் கட்டுவான். ஏரியுடைய முக்கியத்துவம் தெரியாதாடா உங்களுக்கெல்லாம்? முட்டா பசங்களா, அறிவு இல்லையாடா உங்களுக்கெல்லாம்? யாராவதுடா ஏரியிலே கட்டுவாங்கடா பஸ் ஸ்டாண்டை? எவ்வளோ இடம் இருக்குது. இந்த ஏரியெல்லாம் நம்மெல்லாம் நமக்கு இயற்கை கொடுத்த வரம். நம்ம அந்த மன்னர்கள், நம் முன்னோர்கள் நமக்கு வெட்டி வைத்த ஏரிகளை பாதுகாக்கணும்டா முட்டா பசங்களா. நாளைக்கு இது போன்ற ஏரியை வெட்ட முடியுமா? இந்த ஏரியினால எவ்வளோ பயன் இருக்கு. நிலத்தடி நீர் வந்து சுத்தி இருக்கிற நிலத்தடி நீர் ஏறும். காலங்காலமா நம் வருங்கால சந்ததியினர்கள் எல்லாம் இதுல இதுல பயன்படுத்துவாங்க. ஏன் வேற இடமே கிடையாதாடா அவங்களுக்கெல்லாம்? அவ்வளோ அறிவு இல்லையாடா அவங்களுக்கெல்லாம்? தமிழ்நாட்டில் நாற்பத்தி ரெண்டாயிரத்தி அறுநூறு ஏரிகள் இருந்தது. இன்னைக்கு கிட்டத்தட்ட இருபதாயிரம் ஏரிகள் காணாம போயிடுச்சு. இது மாதிரி முட்டா பசங்க வந்து இந்த ஏரிகளில் பஸ் ஸ்டாண்ட் கட்டுறதுக்கு அப்படிதான் போகுது ஏரிங்கெல்லாம். நான் எப்பயுமே இப்படி பேச மாட்டேன். இதை எதிர்த்து நான் கேஸ் போட்டேன், வழக்கு போட்டேன், மனு கொடுத்தேன், எல்லாம் பண்ணேன். ஆனா இவங்களுக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங், எல்லாத்துக்கும் அண்டர்ஸ்டாண்டிங் தான். ஒன்று முட்டாளா இருக்கணும், இல்லை காசு லஞ்சம் வாங்குற ஊழல்வாதியா இருக்கணும். அங்கே பஸ் ஸ்டாண்ட் அங்கே ஏரியில் கட்டினா சுற்றி இருக்கிற இடம்லாம் விலை ஏறிடும். அதான் இன்னும் ஒரு ஆறு மாதம் தான், அதுக்கப்புறம் நம்ம ஆட்சி வரப்போகுது, அப்புறம் பார்த்துக்கலாம் என்னன்னு. இதெல்லாம் நமக்கு இயற்கை கொடுத்ததுடா. அதுவும் இந்த இந்த மாவட்டம் என்ன, விழுப்புரம் மாவட்டம் எப்படிப்பட்ட மாவட்டம்? வானம் பார்த்த பூமி. இங்கே தொழிற்சாலை கிடையாது. இப்போதான் ஏதோ ஒரு சிப்காட்டுன்னு ஏதோ கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக அதுவும் பாதி நிறுத்திட்டான், வேலையை நிறுத்திட்டான். இன்னொன்று நான் சொல்கிறேன், இங்கே இருக்கிற சிப்காட்டில் உள்ளூர் இளைஞர்களுக்கு வேலை கொடுக்கலன்னா அதை மூடிட்டு போவானா? எதுக்கியா உங்களுக்கு நாங்கள் நிலம் கொடுத்தோம்? எங்கள் நிலத்தை எதுக்கியா உனக்கு கொடுத்தோம்? இங்கே இருக்கிற பிள்ளைங்களுக்கு வேலை கொடுக்கணும், அதுக்காக தான் கொடுத்தோம். நீ இங்கே கொடுக்காம நீ கண்டிஷன் வைக்கிற, என்னையா கண்டிஷனு? இந்த மாவட்டத்தில் இருக்கிறவங்க எல்லாமே எல்லாம் எந்த நிலையில இருக்கிறான்? எல்லாம் விவசாயி உடைய மகன், விவசாயியுடைய மகள், அவ்வளவுதான். அவங்க குடும்பத்தில் அவங்க தான் முதல் பட்டதாரிகள். எவ்வளோ சிரமப்பட்டு படிச்சிருக்கிறாங்க கடனை வாங்கி. அவங்களுக்கு இங்க வேலை இல்லை, அங்க வேலை, இங்க வராத, அங்க போகாத, என்னையா நினைச்சிருக்கீங்க? இந்த மாவட்டம் விழுப்புரம் மாவட்டம். ஆனா இது எதற்கு புகழ் பெற்றது இந்த மாவட்டம்? தமிழ்நாட்டிலேயே அதிக டாஸ்மார்க் வருமானம்.
தலையெழுத்து இதெல்லாம் தலையெழுத்து. இந்த மாவட்டத்தில் நூத்தி ஒன்பது டாஸ்மாக் கடைகள் இருக்கிறது. ஆனா ரெண்டாயிரம் சந்து கடைகள் இருக்கிறது. நூத்தி ஒன்பது டாஸ்மாக் கடை, ரெண்டாயிரம் சந்து கடை. இது இல்லாத கள்ள சாராயம். ரெண்டு வருஷத்துக்கு முன் மரக்காணத்துல பார்த்தோம், கள்ள சாராயம் குடிச்சு இருபத்தி ரெண்டு பேர் இறந்தாங்க. ஆக ஆனால் ஆட்சியாளர்களுக்கு இதெல்லாம் தெரிஞ்சும் அந்த பக்கம் திரும்பிப்பானுங்க. என்ன காசு வருது இல்லை, வெக்கக்கேடு அவங்கள, வெக்கக்கேடு. இதெல்லாம் நீங்கள் சிந்தியுங்கள். நிச்சயமாக ஒரு மாற்றம் வர வேண்டும். இங்கே என் தம்பி பார், தூக்கிட்டு நல்லா தூக்கு, பதினஞ்சு பர்சன்ட் ஆ பார், இந்த பக்கம் திருப்பு, சுத்தி திருப்பு. ம் இது என்ன பதினஞ்சு பர்சன்ட் என்னது? அதான் இந்த பத்து பத்திரெல்லாம் மறந்துடு. அவங்க வேணும், அதுக்கப்புறம் பதினஞ்சு தான். ஏன்னா இது எதுக்கு ஏன் கேட்குறோம்? அந்த பிள்ளைங்க படிக்கணும், அந்த பிள்ளைங்க படித்த பிள்ளைங்களுக்கு வேலைக்கு போகணும், சுயமரியாதையுடன் வாழணும், அவ்வளோதான் ஐயா. மான மரியாதையோட வாழணும் ஐயா. உங்ககிட்ட அடிமையாக இருக்கணும், மதுவுக்கு அடிமையாக இருக்கணும், கஞ்சாவுக்கு அடிமையாக இருக்கணும், உங்களுக்கு ஓட்டு போடணும். காலங்காலமாக அதானே நடந்துட்டு வருது. இதுக்காக தான் இங்கே போராட்டம் பண்ணி எங்களுக்கு வேலை வேணும், படிப்பு வேணும், இடஒதுக்கீடு வேணும், இடஒதுக்கீடு உள்ஒதுக்கீடு வேண்டும். இவ்வளோ பேர் இறந்தாங்க அந்த இந்த மாவட்டத்தில் தான். இருபத்தோரு பேர்ல பதினைந்து பேர் தியாகிகள் இந்த மாவட்டத்தை சார்ந்தவர்கள்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.